அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஆறாம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லப் போகிறது. உங்கள் நிழல் உங்களோடு பேசுமா? அப்படி பேசினால் அதனால் என்ன பயன்? உங்கள் மரண நாளை அறிந்து கொள்ள முடியுமா? மரணத்தை வரவிடாமல் தடுத்து கொள்ள முடியுமா? இதற்கெல்லாம் சூட்சுமங்கள் ஏதாவது இருக்கின்றனவா? இதோ விடை இன்றைய பதிவிலே. வரியான புலிப்பாணி கண்ணே கேளு, வாகுபெற ஆகாய தரிசனந்தான். துரிதமுடன் வையகத்தில் இருப்பதற்கு துப்புரவாய் சாதனங்கள் உரைப்பேன் கேளாய். சரியான பூமி தன்னில் மேடு பள்ளம் சட்டமுடன் ஆராய்ந்து சரிதை காண பிரியமுடன் செங்கதிரோன் கிழக்கு உதிக்க பிசகாமல் மேற்கு முகம் தன்னை காணே. காணவே சாமமது ரெண்டுக்குள்ளே கருவான காயாதி கற்பம் கொண்டு போனவே போசனங்கள் உண்டுமேதான் தோறாமல் பூமிதனில் நின்று கொண்டு நானவே முடிதனையே அசைக்காமல்தான் நன்மையுடன் இரு கரமும் தொங்கவிட்டு பூனவே தன் நிழலை கண்ணால் கண்டு பொங்கமுடன் நன்மை தின்மை அறிந்திடாயே. புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் சாயா தரிசனம் என்று அழைக்கப்படக்கூடிய நிழல் தரிசனத்தை பற்றி சொல்லுகிறார். ஆகாயத்திலே தன்னுடைய நிழலை கண்டு அதன் மூலமாக ஆதாயத்தை பெற முடியும் என்று போகமாமுனிவர் சொல்லுகிறார். இந்த வையகத்திலே நீண்ட காலம் வாழ்ந்திருப்பதற்கு இந்த சாதனம் உதவியாக இருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். காலையிலே இரண்டு சாமங்களுக்குள்ளாக, அதாவது காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்குள்ளாக சூரிய கதிர் நம்முடைய உடலிலே பட்டு நிழல் பூமியிலே விழக்கூடிய அந்த வேளையிலே சமதளமான தரையிலே மேடு பள்ளம் இல்லாதபடியாக சமதளமாக இருக்கக்கூடிய தரையை கண்டறிந்து அந்த இடத்திலே சென்று நின்று கொண்டு மேற்கு பக்கமாக திரும்பி நிற்க வேண்டும். அப்படி நிற்கக்கூடிய அந்த வேளையிலே காயகற்பங்களை உண்டு நீங்கள் பயிற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். காயகற்பங்கள், மூலிகை கற்பங்கள் அல்லது வாசி கற்பம் என்கிற இவையும் கற்பங்களிலே கணக்கிலே சேரும். இந்த கற்ப சாதனைக்கான யோக பயிற்சிகளை, வாசி பயிற்சிகளை செய்து காலை உண்ண வேண்டிய உணவை உண்டு முடித்தான பிறகு பூமியிலே மேற்கு பார்த்தபடியாக சமதளமாக இருக்கக்கூடிய தரையிலே நின்று கொண்டு தலை அசைந்து விடாதபடியாகவும் கண்கள் சிமிட்டு விடாதபடியாகவும் எச்சரிக்கையாக இரண்டு கரங்களையும் கீழே தொங்கவிட்டபடியாக நம்முடைய நிழலை நம்முடைய கண்ணால் கண்டு கொண்டிருக்க வேண்டும். அப்படி கண்டால் என்ன நடக்கும்? அடுத்த பாடலிலே.
அரியவே நுட்பம் அது என்ன சொல்வேன், ஆகாகா நாதாக்கள் கண்டதில்லை. முரியவே நேத்திரங்கள் இமை கொட்டாமல் முனையான தன் சிரசை தானும் பார்த்து குறியுடனே ஆகாயம் தன்னை நோக்கி கொற்றவனை பார்க்கும் அந்த சமயம் தன்னில் நெறியுடனே உமைப்போல ரூபம் காணும் நேர்மையுடன் ரூபமதின் வினயம் கேளே. வினயம் அது என்ன என்றால் செப்பக்கேளு. வேதாந்த தாயினது சொரூபம் போல நினைவதுவும் தவறாமல் மைந்தா நீதான் நீதியுடன் ஆகாயம் தன்னில் தானும் கனவு கண்ட கதை போல சுடர் ஆனந்தம் கண்ணிற்கு தோற்றுமையா கடின வேதை. பனையளவு உயரம் அப்பா உந்தன் ரூபம் பாரினிலே தானிருந்து காணலாமே. மேற்கு பக்கமாக திரும்பி நின்றபடியாக நம்முடைய நிழலை உற்று பார்க்க வேண்டும். நம் நிழலிலே எந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்பதையும் போகர் குறிப்பிடுகிறார். பூமியிலே தென்படக்கூடிய நம்முடைய நிழலின் சிரசை உற்று பார்க்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் கண்களை இமைத்து விடக்கூடாது. சிரசு அசையாமல் இருக்க வேண்டும். ஒரு சிலை போல இருந்து பூமியிலே சில நிமிடங்கள் வரையிலும் இந்த நிழலை பார்த்தபடியாக இருக்க வேண்டும். இப்படி அந்த நிழலின் தலைப்பகுதியை பார்த்தபடியாக இருக்கும்போது சற்றைக்கெல்லாம் அந்த நிழல் என்பது மறைந்து தரைப்பரப்பு வெட்டவெளியாக காணும். அல்லது அந்த நிழல் பரப்பு என்பது ஜோதிமயமாக மாறி தென்படும். வேதாந்தத்தாய் என்று சொல்லியதால் பிரகாசம் பொருந்தியதான ஒரு ஜோதிமயமான நிழலாக மாறிப்போகும். பொதுவாக நம்முடைய நிழல் பூமியிலே விழும்போது பார்த்தால் அது கருமை நிறமாக இருக்கும். தொடர்ந்து சிரசை உற்று பார்த்தபடியாக கண்களை இமைக்காமல் நின்றிருந்தால் அந்த நிழல் ஜோதி பிரகாசமாக மாறி தென்பட ஆரம்பிக்கும். அதன் பிறகு சற்றைக்கெல்லாம் அந்த நிழல் ரூபம் என்பது மறைந்து போய் வெறும் தரை மட்டுமே காணும். அந்த நிலையிலே தலையை அப்படியே உயர்த்தி ஆகாயத்தை பார்க்கும்போது நம்முடைய நிழல் ஒரு ஜோதி வடிவாக ஆகாயத்திலே தோற்றம் செய்யும். இந்த தோற்றம் என்பது ஏதோ விளையாட்டான ஒன்று என்று கருதி விடாதீர்கள். ஒரு பனை உயரத்திற்கு உங்கள் தலையை அண்ணாந்து பார்க்கும்போது உங்கள் நிழல் அவ்வளவு பெரிய நிழலாக ஆகாயத்திலே தெரியும். பூமியிலே நீங்கள் பார்த்த நிழல் சிறிதாக இருக்கும். ஆனால் அந்த நிழலை தொடர்ந்து உற்று பார்த்த பிறகு ஆகாயத்தை தூக்கி நோக்கும்போது அங்கே உங்களுடைய நிழல் என்பது பிரகாசம் பொருந்தியதாக ஒரு பனை உயரத்திற்கு தெரியும். இந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்கலாம். காண என்றால் சொரூபம் அது முறைமை சொல்வேன். கண்ணிற்கு ஆகாயம் தன்னிலப்பா தோணவே சுடர் ஒளி போலும் தன் ரூபம் தோற்றுமப்பா கண்ணிற்கு கூச்சம் காணும். சாணளவு ரூபமது கொண்டுமல்லோ சட்டமுடன் பனையளவாய் தோற்றம் பாரு. நீனவே மாயாதி ரூபம் தானும் நிற்களங்கமாகவல்லோ தோற்றும் பாரே.
பார்க்கவே சிரசதுவும் தோன்றாவிட்டால் பாலகனே ஒரு திங்கள் சாவான் பாரு. தீர்க்கமுடன் இரு கரமும் காணாவிட்டால் தினமதுவும் மூன்று திங்கள் மரிப்பான் பாரு. சேர்க்கவே மார்பதனில் துவாரம் கண்டு செங்கதிரோன் கண்ணுக்கு தோற்றுமாகில் ஆறவே ஆறு திங்கள் மரணமாவான் அப்பனே சாயாவின் புருஷன்தானே. இப்படியாக நீங்கள் மேற்கு முகமாக நின்றபடியாக உங்களுடைய நிழலை கூர்ந்து பார்த்து அப்படியே தலையை தூக்கி ஆகாய வெளியிலே பார்க்கும்போது ஒரு ஜோதி பிரகாசமாக உங்களுடைய நிழல் ஆகாயத்திலே தோற்றம் கொடுக்கும். ஒரு சாண அளவிற்கு இருந்த உங்களுடைய அந்த நிழல் ஒரு பனை அளவிற்கு உயர்ந்திருக்கக்கூடிய அதிசயத்தை காண்பீர்கள். இது ஒரு மாய ரூபம் என்று கருதி விடாதீர்கள். இந்த ரூபத்திலே சில ரகசியங்கள் பொதிந்திருக்கின்றன. அப்படி நீங்கள் உங்கள் நிழலை பார்க்கும்போது ஆகாயத்திலே தென்படக்கூடிய உங்களுடைய அந்த நிழல் பிரகாச தரிசனத்திலே தலைப்பகுதி மட்டும் காணாமல் போய்விட்டது என்றால் ஒரு மாதத்திலே உங்களுக்கு மரணம் ஏற்பட போகிறது என்பது பொருள். அங்கே ஆகாயத்திலே தெரியக்கூடிய உங்கள் நிழல் வடிவத்திலே இரண்டு கரங்களும் காணாது போய்விட்டால் மூன்று மாதங்களிலே உங்களுக்கு மரணம் ஏற்பட போகிறது என்பது பொருளாகும். மார்பு பகுதி இருக்கக்கூடிய இடத்திலே ஒரு துளை போல ஏற்பட்டு அதன் நடுவிலே சூரியன் போன்ற ஒரு தோற்றம் தோன்றுமானால் அடுத்த ஆறு ஆறு திங்களிலே, அதாவது ஆறு மாதங்களிலே உங்களுக்கு மரணம் ஏற்பட போகிறது என்பது பொருள். இப்படி சாயாபுருஷன் என்று அழைக்கப்படக்கூடிய உங்கள் நிழல் தோற்றத்தை கொண்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மரணத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று போகர் குறிப்பிடுகிறார். யோகிகள் எத்தனை விடயங்களை ஆராய்ந்து பார்த்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். போகமாமுனிவருடைய இந்த ஆராய்ச்சி தன்னுடைய சீடராகிய புலிப்பானுக்கு சொல்லியது மட்டுமல்ல, நம்மை போன்றவர்களுக்காகவும் சேர்த்தே சொல்லப்பட்டது என்று இங்கே நாம் கருத வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக இந்த முறை பயன் கொடுக்கும். முயன்று பாருங்கள். தானான தரிசனங்கள் காணும் போது தகமையுள்ள சொரூபம் அது குறைவு கண்டால் கோணான காலாங்கி வாக்கு போலே கொற்றவனை முடிவதற்கு பிசகொன்றில்லை. தேனான மனோன்மணியாள் சொரூபம் போல தெளிவாக உன் ரூபம் கண்டாயானால் பானான பாருலகில் வெகு காலம்தான் பாலகனே இருப்பதும் உறுதிதானே. இப்படி இந்த நிழலை தொடர்ந்து பார்த்து வர வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த நிழல் ரூபம் என்பது நீண்ட நெடிய காலத்திற்கு பார்த்து பழகி வரும்போது உன்னுடைய உருவம் தெளிவாக அந்த நிழலிலே தெரிய ஆரம்பிக்கும். இதை நாம் உறுதி செய்து கொள்வதற்கு நீண்ட நெடிய காலம் பிடிக்கும். ஆனால் நீண்ட காலத்திற்கு இந்த பயிற்சியை ஒருவர் செய்து வந்து விட்டார் என்றால் நிச்சயமாக அவர் இந்த உலகிலே நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்க முடியும். என்னுடைய குருநாதராகிய காலாங்கிநாதர் எனக்கு இந்த சாயாபுருஷ தரிசனம் என்கிற இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தார். நிச்சயமான பயனை இது கொடுக்கும் என்று புலிப்பாணிச்சத்திற்கு போகர் சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய நிழல் நம்மோடு பேசுமா? அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் அது எப்படி சாத்தியப்படும்? பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.